டீ கடையில பெட்டி வச்ச பரோட்டா மாவு மாதிரி.
வாழ்க்கையில இவள ஒரு தடவையாச்சும் பதம் பார்க்கணும்டா. பதம் பார்க்கணும், பார்க்கணும்.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலாம்.
உங்களில் எத்தனை பேர் அதை பார்த்தீங்கன்னா மட்டும் சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னா காலை சொரிஞ்சிச்சு. அதுவும் மூணு தடவை சொரிஞ்சிச்சு. அப்போ என்ன தெரிய வருதுன்னா அழகாக இருக்கிற பொண்ணுங்களுக்கு கூட சொறியில் வரும் போல.
அழகா இருக்கிற பொண்ணுங்களுக்கு கூட சொறியில் வரும் போல.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
காலை சொரிய
சிகப்பண்ண கருப்பண்ண.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
அம்மா அம்மா பண்ணாரி அம்மா தாயே.
ஏய், இந்த அம்மா தான்டா நம்ம ஊர் மியா கலிஃபா. எல்லார் கூடயும் போய் படுப்பாங்க.
ஏன் இங்க படுக்கிறதுக்கு இடம் இல்லையா?
எல்லார் கூடயும் போய் படுப்பாங்க.
ஏன் இங்க படுக்கிறதுக்கு இடம் இல்லையா?
இது மோனிகா இல்லைங்க, இது நம்ம நாட்டு மியா கலிஃபா. மியா கலிஃபா எப்படி ஃபேமஸோ அதே மாதிரி இந்த மியா கலிஃபா வந்து நம்ம ஊரில் செம்ம ஃபேமஸ். கண்டிப்பாக இது லெஜெண்ட்ஸுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
என்னை தெரியுமா, நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா?
தெரியாது தெரியாது.
லைட்டா காத்தடிக்கிற மாதிரி இருக்குது. மரமெல்லாம் அப்படிக்கா இப்படிக்கா அசையுது, பூவெல்லாம் அதுவாவே உதிருதுடா. அப்படின்னா ஹீரோயின் வரப்போறான்னு அர்த்தம்டா.
என்ன மறந்த என்ன மறந்த சத்தியமான உன்னில் விழுந்த லப்பு புக்கு ஒண்ணு நெஞ்சுக்குள்ள ஓபன் செஞ்சுட்டாலே போற பார்வையால என்ன செஞ்சுட்டாலே.
பொண்ணு அழகா இருந்தா காதலிக்கலாம் போல் இருக்கே.
இந்த மாதிரியான பொண்ணுங்கள்லாம் எங்கே தான் இருக்கோ தெரில. கூகுளில் தேடி பார்த்தாலும் கிடைக்காது. எங்கேருந்து வருதோ எங்கேருந்து போதோ. டக்குன்னு வருதுங்க, வந்து Reels பண்ணுதுங்க, டக்குன்னு மறைஞ்சு போகுதுங்க. எங்கேருந்து வருது எங்கேருந்து போகுதுன்னே தெரில. இதெல்லாம் ரொம்ப ரேரான பீஸ் தான்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான்
உங்க பாதம் பட்ட இடத்துல.
சரி பிரிச்சுக்கங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
எப்படி முடிஞ்சா?
இந்த டான்ஸை பார்த்த பிறகு மோனிகா பாட்டை குழி தோண்டி புதைச்சிடலாம் போலயே. ஏம்மா தாயே, உனக்கு டான்ஸ் ஆட வேற இடமே கிடைக்கலையா? இவ்வளோ முன்னாடி வந்து ஆடுறா. அதுவும் அந்த ஸ்டெப்பெல்லாம் பாருங்களேன், அதெல்லாம் சைடில் போட வேண்டியது, முன்னாடி போடுது. அதுவும் தலையை தொடைய தொடலை.
தம்பி ஃபெயில் ஆயிருக்க, நீ ஃபீல் பண்ணும்டா. அடுத்த தடவை பாஸ் பண்ணு போ.
பாரு, அச்சுச்சோ அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்குப்பா.
சொன்னேன் இவனெல்லாம் கூட்டு வராதீங்க.
நான் வேண்டாம்னு சொன்னேன், இவன் தான். நானும் வேணாம்னு தான் சொன்னேன், அவன் தான்.
நானும் வேணாம் தான் சொன்னேன்.
யாரு?
நான் தான்.
அடங்கொம்மால.
என்ன இதெல்லாம்?
உன்னால் தானே நானே வாழ்கிறேன்.
எஜமான்
நமக்கு தான் வரல, இல்ல விட்டுடுங்க.
நம்ம அண்ணன் பண்ணுறதை பார்க்கும்போது செவன் ஜி ரெயின்போ காலனியில் வர மாதிரியே தெரில. அந்த சீனுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. ஆமாம், அண்ணன் வந்து அந்த பாய் தலைவாணி எடுத்துகிட்டு போகிறத பார்க்கும்போது என்னமா இருக்குது, ஒரு ஏழு பேர் ட்ரை பண்ணால் எடுத்து போகிற மாதிரியே இருக்குது.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்? நீங்க சொல்லுங்க. என்னை பார்த்தா பாவம் இல்லையா?
சொன்னா கேளு, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே.
இவ்வளவு நேரம் உன்னை தேடிட்டு இருந்தேனடா, எங்கடா போயிருந்த?
கண்ணே இதுதான் போல நம்ம வலிக்கும் பிள்ளைங்க மேல.
ஏய், எவ்வளவு நேரம் நான் உன்னை தேடினேன்.
எங்க போன?
எங்க போன நீ? எங்க போன?
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசக புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க. இவனுங்க குடுக்குற பிரஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான்.
ஏ, அந்த நாய் ரொம்ப போவோம் நல்லா தூங்கிட்டு இருந்துச்சு. போய் கொஞ்ச நேரம் பேரில் அந்த நாயை எழுப்பி விட்டா பாருங்களேன். அந்த நாய் அவளை பார்த்து பயந்துட்டு அவள் புண்ணு மூஞ்ச பார்த்து யார் தான் பயப்படாமல் இருந்திருக்காங்க. அது இல்லாமல் அவளை அவகிட்ட இருந்து தற்காத்துக்க அந்த காலை எப்படி தூக்கி வச்சிருக்கு.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஸ்டீலு சாமா வச்சு மட்டை அடிக்க போறேன், டிவில போய் பாரு தலைப்பு செடியில வாரேன்.
ஆ நொட்டினாரு இவரு. போய் காய்கறி கடையில போய் தக்காளி வாங்கிட்டு வாப்பா.
என்னோட பேரை கேளு புழல ஜெயிலுல, அடிக்கடி போயிட்டு வருவேன் மட்ட கேசுல.
தப்பு செஞ்சேன் கை கட்டி நின்னு அடி வாங்குவேன். செய்யல என்ன கட்டி போட்டாலும் அடிக்க முடியாது.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்லை, குறைச்ச மாரி குறைச்ச மாரி.
இதெல்லாம் எங்கே போய் உருப்பட போகுது? வருங்காலத்தில் செயின் பறிச்ச கேஸு, வேறு கஞ்சா விற்ற கேஸு, இந்த மாதிரியான ஏதாட்டும் ஒரு கேஸில் உள்ளே போக அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எதை வச்சு சொல்கிறேன்னா அந்த மூஞ்ச பாருங்கள். இதெல்லாம் பண்ணக்கூடிய பத்து பொருத்தமும் பக்காவாக இருக்குது. அப்படிப்பட்ட மூஞ்சி இது.
மூஞ்சி சார் மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும். போட்டுடணும் ஹெல்ப் பண்ண தோணும்னு சொல்ல வந்தேன்.
I like your fashion, तुझ्यावर थांबून माझी नजर.
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு.
பேச்சே இருக்கப்படாது.
एक नंबर तुझी कंबर हाय चाल शेकी शेकी हाय किती सुंदर तुझं डिंपल.
ஏய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாரு. एक नंबर तुझी कंबर हाय चाल शेकी शेकी हाय किती सुंदर तुझं डिंपल.
என்ன ஆச்சு?
நேரா போய் முதல் நாள் தெருவுல இருக்கிற பஜன் லால் தம்பி கீர்த்திலாலோட பொண்ணு பிங்கிலால உஷார் பண்ணி ராத்திரி பகலும் தூங்க விடாம ஹிந்தி கத்துக்க போறேன்டா உடுக்க.
இந்த ஹிந்தி சாங்லாம் கேட்க நல்லா இருக்குது, ஆனால் அதில் வர வார்த்தை தான் புரியலை. மற்றபடி கேட்க நல்லா தான் இருக்குது. இந்த உலகமே இப்படி பல மொழியில் இருக்கிறதுக்கு பதிலாக ஒரே ஒரு மொழியில் இருந்ததா நம்மளுக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காதப்பா. நம்ம பாட்டுக்கு என்ஜாய் பண்ணிட்டு இருந்துக்கலாம்.
என்னப்பா செய்யறது?
நீ விளையாடு போட்டு விதி மேல பழி போடுற, உன்னை அப்படியே கூட்டணும்.
ஆடிக்கிட்டு இருக்கான் சார். பேக் சைடு ஓகே, முகத்தை பார்த்து முடிவு பண்ண வேண்டியதா நம்ம.
If you don't mind, எனக்காக ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ண முடியுமா? இல்ல முட்டை தக்காளி வாங்கிட்டு சொல்லி ஃப்ரெண்டை கடைக்கு அனுப்பிச்சிருக்கேன். அதான் ஏன்னா இப்போ நீங்க பாண்டீங்கன்னா அடிக்க கையில ஒண்ணுமே இல்லை பாருங்க. அதான்
முன்னாடிலாம் சினிமா துறையில் இருந்தால் தான் பெரிய பிரபலம்னு பேர் கிடைக்கும்னு இப்போ காலம் போய் இப்போ வந்து இன்ஸ்டாவில் இருந்தால் தான் பெரிய பிரபலமாக ஆக முடியும்னு காலம் வந்துட்டு, அது இல்லாமல் நம்ம சினிமாவில் மார்க்கெட் இழந்த நடிகைக்கெல்லாம் இன்ஸ்டா தான் சோறு போட்டு வளர்த்துட்டு இருக்கு.
பாயசங்கடா பாயசங்கடா.
பாயசம் வெளியில கொடுக்குறாங்களா? கொஞ்சம் வரீங்களா?
பாயசம் வெளியே வா.
ஆமாண்ணே.
பால் பாயசமா?
ஆமாண்ணே.
முந்திரி போட்டு
போட்டுக்கண்ணே.
ம், விடிஞ்சிருச்சா? ஆ, என்னது அது?
என்னத்துல போறீங்க லூசு பயலுவலா? எனக்கு ஒரு மயிரும் தெரியாது செத்த பயலுவலா.
ஆத்தாடி, ஐயோ பயமா இருக்கே. என்னது லிப்டிக்கு அடிங்க, என் லிப்டிக் ஃபுல்லாக வேஸ்ட் பண்றியா? கண்ணா மூச்சா விளையாடுற வா, உன்னை கண்ணே இல்லாம ஆக்கிடுறேன்.
ரைட் ஆள.
ஏதோ புதுசாக காமெடி பண்ண ட்ரை பண்ணுறா போல. இவ மூஞ்செல்லாம் பேய் பார்த்தா பேய் கூட ஆகி போயிடும்பா. அப்படிப்பட்ட மூஞ்சி தான் இந்த மூஞ்சி. அதுவும் இவ தூங்கி முழிச்சு எந்தி பார்த்துருமா, அந்த டைமில் மட்டும் பேய் பார்த்துச்சுன்னா பேயே செத்து போயிடும். பேய்க்கு சாவு இல்லை, இருந்தாலும் இவன் மூஞ்ச பார்த்தா பேயே செத்து போயிடும்.
தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க மேடம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.